Marudham Clonal Nursery-யில் உயர்தர சவுக்கு நாற்றுகளை உற்பத்தி செய்ய ட்ரேக்கள் கவனமாக கோகோபீத் நிரப்பப்படுகின்றன. ஸ்பிரிங்லர் பாசன அமைப்பு மூலம் நாற்றுகளுக்கு தேவையான நீர் சீராக வழங்கப்படுகிறது. சில நாட்களுக்கு பிறகு கூடாரங்கள் அகற்றப்பட்டு நாற்றுகள் இயற்கை காற்று மற்றும் சூரிய ஒளிக்கு வெளிப்படுத்தப்படுகின்றன. எங்கள் உயர்தர நாற்றுகள் கடுமையான தரப்பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுகின்றன. ஆரோக்கியமான நாற்றுகளை மட்டுமே வழங்குகிறோம். தரப்பரிசோதனைக்கு பிறகு ஆரோக்கியமான நாற்றுகள் வாகனங்களில் ஏற்றப்பட்டு விவசாயிகளுக்கு விநியோகிக்கப்படுகின்றன. விவசாயிகள் தங்கள் நிலங்களில் சவுக்கு நாற்றுகளை நடவு செய்கிறார்கள். எங்கள் சிஎச் ஐந்து ரகம் குறைந்த பராமரிப்புடன் அதிக மக சிஎச் ஐந்து சவுக்கு நாற்றுகள் குறைந்த பராமரிப்புடன் குறைந்த நீரில் வளரும். அனுபவம் இல்லாதவர்களும் எளிதாக பயிரிடலாம். இரண்டு புள்ளி ஐந்து முதல் மூன்று ஆண்டுகளில் சவுக்கு மரங்கள் அறுவடைக்கு தயாராகி அதிக லாபத்தை ஈட்டுகின்றன. அறுவடை செய்யப்பட்ட மரங்கள் T N P L மற்றும் பிற தொழில்துறை நிறுவனங்களுக்கு விற்கப்படுகின்றன. இது உங்கள் முதலீட்டிற்கு சிறந்த வருவாயை உறுதி செய்கிறது. Marudham Clonal Nursery-யில் உயர்தரம், அதிக லாபம் மற்றும் நம்பகமான நாற்றுகளை பெறுங்கள். இன்றே முன்பதிவு செய்யுங்கள்.